அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லா. செல்ல குழந்தைகளா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஷஹாதாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஷஹாதா அப்படின்னா என்ன அர்த்தம்? சாட்சி கூறுதல் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ சாட்சி கூறுதல் அப்படின்னா என்ன சாட்சி சொல்ல போகிறோம், நம்ம எதுக்காக நம்ம சாட்சி சொல்ல போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது நம்ம வந்து அல்லாஹ் ஒரே இறைவன் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்ல. நம்ம தௌஹீதில் இருக்கிறோம்ல, ஓரிரை கொள்கையில் இருக்கிறோம்ல. அப்போ நம்ம சாட்சி சொல்லணுமா வேணாமா? கண்டிப்பாக நம்ம சாட்சி சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நான் சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணுறீங்களா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ். திரும்பவும் சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ். இதுக்கு என்ன பொருள் என்ன? அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாரும் தூதராவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன சொல்கிறோம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமே கிடையாது அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பி என்ன பண்ணுறோம்? சாட்சி சொல்கிறோம். சரியா? அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே வணங்குறதுக்கு தகுதியானவங்களே கிடையாது. தெரியுமா? வணங்குறதுக்கு தகுதியே கிடையாது. இப்போ பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மற்ற கோயிலுக்கு போவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலைகளெல்லாம் வணங்குவாங்க. கல்லெல்லாம் போய் வணங்குறதுக்கு தகுதியா? அதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படி தானே? அதனால் அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது உலகத்தில். நிறைய விஷயங்களை வந்து மக்கள் வணங்குறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் தகுதி இருக்குதா வணங்குறதுக்கு? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்? அது எல்லாமே அல்லாஹ்வினுடைய படைப்புகள் இல்லையா? படைப்புகளை போய் யாரா அதுக்கெல்லாம் தகுதி இருக்குமா? அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு தகுதி இருக்குமா? அல் அந்த படைப்புகளை படைத்தவனுக்கு தானே தகுதி இருக்குது. கரெக்ட். அல்ஹம்துலில்லா, மாஷா அல்லாஹ். அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமே இல்லை, அது மற்றதுக்கு எல்லாத்துக்குமே தகுதி கிடையாது, அல்லாஹுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ நம்ம சாட்சி சொல்கிறோமா? அது மட்டும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹுடைய அடியாராகவும் இருக்கிறாங்க, தூதராகவும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சாட்சி சொல்கிறோம். ஓகேவா? சரி, இந்த கலிமா தௌஹீத் இருக்குது பார்த்தீங்களா? லா இலாஹ இல்லல்லா. அப்புறம் இப்போ நம்ம ஷஹாதா இப்போ சொன்னோம் இல்லையா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த மாதிரி ஷஹாதா சொன்னோம் இல்லையா? இதுக்கு ஒரு ஏழு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த கலிமா தௌஹீதுக்கு ஒரு ஏழு கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்ன, அந்த ஏழு நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அல் இல்ம். இல்ம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஷஹாதாவின் பொருளை அறிதல். இப்போ மீனிங்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுதான் இல்மு. ஓகேவா? ஃபஸ்ட்டு நாலேஜ், அதுதான் மீனிங்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஷஹாதாவின் பொருளை அறிதல். ரெண்டாவது விஷயம் என்னென்னா அல் யகீன். அல் யகீன், அந்த பொருளை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ என்ன அடுத்தது ஸ்டெப் என்ன பண்ணணும்? உறுதியாக இருக்கணும், உறுதிப்பாடு. ஓகேவா? அல் யகீன் உறுதிப்பாடு, உறுதியாக அதில் இருக்கணும். அடுத்ததாக மூணாவது அல் இஹ்லாஸ். அல் இஹ்லாஸ், இஹ்லாஸ்னால் மன தூய்மை. நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கிட்டு சின்சியராக இருக்கணும், அந்த வார்த்தைக்கு சின்சியராக இருக்கணும். சரியா? அடுத்ததாக நாலாவது அத் அஸ்ஸிதுக்கு. அஸ்ஸிதுக்கு அஸ்ஸிதுக்குனா உண்மைப்படுத்தி நம்பிக்கை கொள்ளுதல். அப்போது இந்த வார்த்தையை நம்ம உண்மைப்படுத்தணும். ஓகேவா? ஸோ அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே கிடையாது வணங்குறதுக்கு அப்படின்னு நினைக்கிறதும், அதே மாதிரியே அது மேலே நம்பிக்கை கொள்வது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வந்து அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணுறோம்? உண்மைப்படுத்தி நம்பிக்கை கொள்கிறோம். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன தெரியுமா? அல் மஹப்பத். அல் மஹப்ப அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? ஷஹாதாவை நேசிப்பது. நம்ம இப்போ ஷஹாதாவை சொல்லிட்டோம், அதை நேசிக்கணும். சரியா? அதே மாதிரி அடுத்த ஆறாவது நிபந்தனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் இன்கியாத். அல் இன்கியாத் அல் இன்கியாத் அப்படின்னா என்ன? ஷஹாதா விதிக்கக்கூடிய கடமைகளுக்கு கட்டுப்படுறது. ஓகேவா? ஷஹாதா விதிக்கக்கூடிய கடமைகளுக்கு கட்டுப்படுறது, அல்லாஹ்வின் திருப்தியை நாடி செயல்படுறது. அல் இன்கியாதுனா என்ன? ஷஹாதா விதிக்கும் கட்ட கடமைகளுக்கு கட்டுப்படுவது, அல்லாஹ்வின் திருப்தியை நாடி செயல்படுவது. அடுத்தது ஏழாவது விஷயம் அல் கபூல். அல் கபூல் அப்படின்னா ஏற்றுக்கொள்வது. அல் கபூல்னா என்ன? ஏற்றுக்கொள்வது, ஷஹாதாவை ஏற்றுக்கொள்வது. ஓகேவா? ஸோ இந்த ஏழு நிபந்தனைகளை நம்ம கண்டிப்பாக மனசில் பதிய வச்சுக்கணும். ஸோ கலிமா அப்படின்னா ஜஸ்ட்டு நம்ம சொல்கிறது மட்டும் இல்லை, இவ்வளவு விஷயங்களும் அதில் உள்ளடக்கி இருக்குது, இவ்வளவு விஷயங்களையும் நம்ம உணர்ந்து தான் சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன? அல் இல்ம், ரெண்டாவது அல் யகீன், மூணாவது அல் இஹ்லாஸ், நாலாவது அஸ்ஸிதுக், ஐந்தாவது அல் மஹப்பத், ஆறாவது அல் இன்கியாத், ஏழாவது அல் கபூல். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.